ஆறு மாவட்டத்துல மிக கடுமையான மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற் ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல கிட்டத்தட்ட எட்டு முதல் பத்து மாவட்டங்கள்ல கனமழை புரட்டி போட்ட நிலையில இன்றைக்கும் பல்வேறு இடங்கள்ல தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். ஒவ்வொரு நாளுமே இந்த பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கிட்டு தாங்க இருக்கு. நம்ம சொல்லவே தேவையில்லை, நிறைய பேர் தொடர்ந்து சொல்லியிருந்தீங்க மாலை மற்றும் இரவு நேரத்துல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஆறு முதல் எட்டு மாவட்டத்துல இன்றைக்குமே கூட நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவானது கண்டிப்பாக பதிவாகும். இதுல குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவிலும் பரவலாக சில மாவட்டத்துல கனமழை அதிகரிக்க வாய்ப்பு மேற்கு தொடர்ச்சியில மற்றும் தென் மாவட்டத்திலும். இதே நிலைமை போச்சு அப்படின்னா நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு வந்து அதிகரிக்கும் போது தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையான தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். எந்தெந்த மாவட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எதுக்காக சொல்றோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள் அப்பதான் உங்களுக்கு வெளிவரும். அதுக்கப்புறம் உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இரவிலும் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். நிறைய இடங்கள்ல இப்போ உதாரணமா விருதுநகர் மாவட்டங்கள்ல நேற்றைய தினத்துல பார்த்தோம், பயங்கரமான சூறாவளி காற்று மற்றும் அந்த இடி மின்னல்னால நிறைய தென்னை மரங்கள்லாம் அப்படியே பற்றி இருந்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு இடி மின்னலும் மழை பொழிவும் ரொம்ப கொடூரமாக இருக்கும். இது கோடை காலம் தானே, நமக்கு என்ன பெருசா வந்துட போகுதுன்னு சொல்லி அப்படி மட்டும் நீங்க அசாதாரணமா இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த கோடை மழை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஆபத்தானது. வடகிழக்கு பருவமழை கூட நமக்கு இடி மின்னல் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனா இந்த கோடை மழை பொறுத்த வரைக்கும் இடி மின்னல் மற்றும் மழை பொழிவு, அதாவது குறுகிய நேரத்துல அதிக மழையை தான் நம்ம வந்து இந்த கோடை மழையில பார்ப்போம். வடகிழக்கு பருவமழையில சீரான மழையோட நாள் முழுவதும் கனமழை இருக்கும். ஆனா இந்த கோடை மழை அப்படி இல்லைங்க. பலமான சூறாவளி காற்று, அதுக்கப்புறம் புயல் காற்று போல வந்து ரொம்ப தீவிரமா வந்து நமக்கு வந்து பதிவாகும். அது போலதான் தென் மாவட்டத்துல தினந்தோறும் மழை பொழிவானது பதிவாயிட்டு இருக்கு. சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்கள், இப்படி பல மாவட்டங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். சரி, இன்றைக்கு எங்கெல்லாம் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் பார்த்து தெரிந்து கொள்வோம். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை முதல் மாவட்டமாக ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, முதுகுளத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ராமேஸ்வரம், தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே பதிவாக வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமாகவே இந்த கனமழையானது ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா பகுதியான மழை பொழிவாக இருக்குமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா இப்ப சொல்ற மாவட்டங்கள் பகுதியான மழை இல்லைங்க, மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிறோம். சிவகங்கை மாவட்டத்துல திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காளையார் கோயில் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. சிவகங்கை முழுவதுமாகவே இந்த பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். இரவு நேரங்கள் நள்ளிரவிலுமே கூட தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை எச்சரிக்கை உண்டு. மாலை நான்கு மணிக்கு பிறகே உங்களுக்கு அந்த இடி மின்னல் எல்லாமே நம்ம வந்து பார்க்க முடியும். மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மதுரையினுடைய மேற்கு பகுதி வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி மற்றும் பேரையூர் இது போன்ற பல இடங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போக முடியும். மதுரை மாவட்டத்துல முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எச்சரிக்கை உண்டு. தென்காசி மோசமான மழைங்க. தென்காசியில குற்றாலம், ஆஹ் குறிப்பா அந்த செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி முழுவதுமாகவே இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் மணி நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஏதோ மழை வந்துட்டு போகுதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இப்ப சொல்ற மாவட்டங்கள்ல கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஏன்னா அடுத்த மாதம் நமக்கு தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ஒண்ணு மிக முக்கியமாக ஒண்ணு தொடங்க போகுது. தென்மேற்கு பருவமழைனாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழக கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் தமிழக கர்நாடகா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் மழை வாய்ப்புகள் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இங்க மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்திலும் மழை காத்திருக்கு. அடுத்தபடியா நம்ம தேனி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், போடிநாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தேனி மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால தேனி மாவட்ட மக்கள் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கோயம்புத்தூர் தினந்தோறும் சொல்ற மாவட்டம் தாங்க. சின்ன கல்லார், அதுக்கப்புறம் சோலையாறு, வால்பாறை, இங்க வந்து கடுமையான மழை பொழிவும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, காரமடை, மேட்டுப்பாளையம் இங்க வந்து நமக்கு மிதமானதுல இருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க கோயம்புத்தூர்ல. அதனால சொல்லக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தென்காசி, தேனி மற்றும் கோவை, இந்த ஆறு மாவட்டங்களிலும் கனமழை உறுதியாகியிருக்கு. இது போக கன்னியாகுமரி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடியில பகுதியான மழையா இருக்கும். இங்க வந்து மாவட்டம் முழுவதுமா இருக்காது. இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில வந்து பகுதியான மழை பொழிவாக இருக்க போது. ஆஹ் ஏற்கனவே நேற்றைய தினங்கள்ல கன்னியாகுமரியில சரியான மழைங்க. கிட்டத்தட்ட அந்த இரவு நேரங்கள் நெருங்கும் பொழுது நல்ல ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமானதை பார்த்தோம். இது போலதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் கனமழை மிக கடுமையாக வந்து பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கேரள பகுதிகளில் ஒவ்வொரு நாளுமே மிக கனமழை தீவிரமாயிட்டு இருக்கு. இன்னும் பருவமழையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே மிக கனமழை வரைக்கும் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் பருவமழையெல்லாம் ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதி கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு எல்லாமே இந்த வருஷம் வந்து நமக்கு காத்திருக்குங்க. ஏன்னா இந்த நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்துல வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகள் அதிகமாகவே இந்த வருஷம் நம்ம வந்து சந்திக்க போகிறோம். ஆஹ் சில பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க தென்மேற்கு பருவமழை குறைவா வந்து பதிவாகுமா அப்படின்னு. மேற்கு தொடர்ச்சியில அப்படிலாம் கிடையாதுங்க. மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்துல சில இடங்கள்ல கூடுதல் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். எங்க வந்து இயல்பை ஒட்டி இருக்கும் அப்படின்னா உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டாவுல, அப்புறம் தென் மாவட்டத்துல சில பகுதிகளில் தான் நம்ம வந்து இயல்பை ஒட்டி இருக்கோம். ஆனா அந்த மேற்கு தொடர்ச்சியில இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில அதிகப்படியான மழையும் கிட்டத்தட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவும் அடுத்தடுத்த மாதத்தில் எதிர்பார்க்க முடியும். சரி, இந்த சென்னை, திருவள்ளூர் போன்ற நிறைய மாவட்டத்துல வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மழையே வராதான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நம்ம சொல்றோங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டாவில் மே முதல் வாரத்தில் கனமழை வந்து உங்களுக்கு தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு நம்ம எல்லாமே அந்த மேற்கு தொடர்ச்சி பத்தி தான் நம்ம அதிகமா பேசிட்டு இருக்கிறோம், விருதுநகர், தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரின்னு. ஆனா இப்ப மே முதல் வாரத்துல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதுக்கப்புறம் டெல்டாவில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட இந்த மே முதல் வாரங்கள்ல பல்வேறு பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மழை வராத இப்போ வெயில் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மே இரண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிகளுக்குள்ள ஒரு பரவலான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா மே மாதத்துல நமக்கு வந்து ஆரம்பத்துல மழை ரொம்ப அதிகமாகவும் அதுக்கப்புறமா தான் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா பொதுவா வந்து அக்னி நட்சத்திர காலகட்டங்கள் எப்பொழுது தொடங்கும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து நமக்கு மே முதல் வாரத்துல தொடங்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா மே முதல் வாரத்துல மழை வந்த பிறகு அதுக்கப்புறம் அக்னி நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் தொடங்க போகுது. வெயிலுடைய தாக்கம் இன்னும் அதிகமாகும் போது ஒரு மழை பொழிவு வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக அடுத்து வரக்கூடிய மே இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல வந்து பதிவாக போகுது. அதனால அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் முழுமையா நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்துல இருக்கிறவங்க, சென்னையில இருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இங்க இருக்கிறவங்க அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு பகல் நேரங்கள் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசும், இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பமும் பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அப்படிங்கிறதுனால உள் மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும் பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. தென்மேற்கு பருவமழையில் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமா இருக்கும். உள் மாவட்டத்திலும் இந்த முறை எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம கூடுதலான மழை பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன வருஷம் வடகிழக்கு பருவமழையில கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஃபெங்கல் புயல் காரணமாக நம்ம கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் அதிக மழை கிடைத்ததை பார்த்தோம். அதனால வெயிலை பார்த்து நீங்க வந்து ஏமாந்துடாதீங்க. ஒரு பக்கம் வெயில் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இரண்டு மடங்கு மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்தில் உறுதியாக பதிவாகும். மறக்காம நண்பர்களே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.